வணக்கம். வயிற்றுப்போக்கை வீட்டிலிருந்து குணப்படுத்துறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். வேண்டாத கிருமிகளோ ஆகாத உணவுகளோ நம்மளுடைய உடல்ல போகும்போது நோய் எதிர்ப்பு செல்கள் எதிர்ப்பு காட்டும். அந்த சமயங்கள்ல குடல்ல ஏற்படுற பாதிப்பு தான் வயிற்றுப்போக்காவோ அல்லது வாந்தியாவோ வெளிப்படுது. திடீரென வயிற்றுப்போக்கு வந்துச்சுன்னா அருகில இருக்கிற டாக்டர்கிட்ட போக முடியாம பயப்பட தேவையில்லை. வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சுக்கிட்டே குணப்படுத்திடலாம். அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. யோகாட் நல்ல பாக்டீரியாக்களை குடல்ல உற்பத்தி செய்யும். அது குடல்ல ஏற்படுற தொற்றுகளை எதிர்த்து போராடும். வயிற்றுல ஏற்படுற பிரச்சனைகளையும் தீர்க்கும். தினமும் ஒரு கப் யோகாட்டை 3 வேளையும் பிரிச்சு சாப்பிடலாம். Apple cider vinegar. Apple cider vinegar வயிற்றுப்போக்கை நிறுத்தும். சிறுகுடல்ல இருந்து நிவாரணம் அளிச்சு அதுல உண்டாகிற பிரச்சனைகளை குணப்படுத்தும். 2 ஸ்பூன் அளவு ஆப்பிள் சைடர் வினிகரை ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணியில கலந்து கொஞ்சம் ஒரு துளி தேன் சேர்த்து குடிக்கணும். தினமும் 2 to 3 முறை குடிக்கணும். விரைவில் குணம் கிடைக்கும். வாழைப்பழம். வயிற்றுப்போக்கும் போது உடல்ல நீரிழப்பு ஏற்படும். தேவையான எலக்ட்ரோலைட் இல்லாததுனால உடல் சமநிலையற்று ஆபத்துல போய் முடியும். அந்த சமயங்கள்ல வாழைப்பழத்தை சாப்பிடும்போது முக்கியமான தனிமமான பொட்டாசியம் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அது வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்தவும் செய்யுது. பட்டை வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும். இதுல இருக்கிற மருத்துவ குணங்கள் தீங்கு விளைவிக்கக்கூடிய வைரஸ்களை அழிக்குது. மேலும் ஜீரண மண்டலத்துல சுரக்கிற என்சைம்களையும் நல்லா சுரக்க தூண்டுது. ஒரு கப் நீர்ல 1 டீஸ்பூன் பட்டை பொடியையும் அரை ஸ்பூன் துருவியையும் சேர்த்து நீரை கொதிக்க வைங்க. பாத்திரத்துல மூடி வச்சு அரை மணி நேரம் நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் வடிகட்டி வெது வெதுப்பா குடிச்சோம்னா வயிற்றுப்போக்கு குணமடைஞ்சிடும். மாதுளப்பழ சாறு. மாதுளப்பழம் தீங்கு விளைவிக்கும் வைரஸ்களை அழிக்கும். குடல்ல இயக்கத்தை நல்லா தூண்டும். வாந்தி, குமட்டல் இதெல்லாம் கட்டுப்படுத்தும். வயிற்றுப்போக்குனால வர வலியை குறைக்கும். தினமும் காலையிலையும் மாலையிலையும் ஒரு கிளாஸ் மாதுளப்பழ சாறு குடிக்கணும். திரவ ஆகாரம். வயிற்றுப்போக்குனால நிறைய நீரிழப்பு ஏற்படும். அதே சமயங்கள்ல நிறைய நீர் சத்து உடலுக்கு போக வேண்டியது இருக்கு. இல்லை அப்படின்னா நினைவு கூட இழக்க வேண்டியது வரும். பழ சாறுகள், முக்கியமா சிட்ரஸ் வகை பழ சாறுகள் நல்ல பாக்டீரியாக்களை உற்பத்தி செய்யும். குடலுக்கும் இதம் தரும். முக்கியமா நிறைய தண்ணி குடிக்கணும்.
ஸ்டார்ச் நிறைந்த உணவுகள். ஸ்டார்ச் இருக்கிற உணவுகள் வயிற்றுப்போக்கை விரைவில் குணப்படுத்தும் உதவி செய்து உடலுக்கு தேவையான சத்துக்களை ஸ்டார்ச்ல இருந்து உறிஞ்சிக்கும். அவித்த உருளைக்கிழங்கு, வேக வச்ச கேரட் அரிசி சாதம் இதெல்லாம் வயிற்றுப்போக்கை குணப்படுத்த உதவும். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.